குழந்தைகள் குதூகலிக்க கதை சொல்கிறார் தஞ்சாவூர் ராமகிருஷ்ண மடத்தின் தலைவர் சுவாமி விமூர்த்தானந்தர் அவர்கள்.
வணக்கம் மாணவ மாணவிகளே. சமீபத்தில் ஒரு மாணவனை நான் சந்தித்தேன். அவர் ஒரு அருமையான கேள்வி கேட்டார். வளர்ச்சி என்பது என்ன? எல்லாருமே வளரணும் அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். ஆனால் நம்ம ஊரில் அப்படி இல்லையே சுவாமி அப்படின்னு கேட்டார். அது ஒரு நல்ல அருமையான பண்பட்ட மனசுலேருந்து வந்த ஒரு கேள்வி. ஆமாம், எல்லாருமே வளரணும், சமுதாயத்தில் எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்கணும். படிப்பிலிருந்து வசதிகளிலிருந்து வசதி வாய்ப்புகள் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும். அப்படி கிடைத்தால்தான் அது நல்ல சமுதாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தன் கையில் ரெண்டு கையும் நல்ல திடகாத்திரமாக நல்லா இருந்துச்சுன்னா அது வளர்ச்சின்னு அர்த்தம். ஒரு கையில் மட்டும் அப்படியே வீங்கி போயிருந்தால் அது என்ன பேர்? வளர்ச்சின்னு சொல்லுவோமா? வீக்கம் தானே சொல்வோம். அது மாதிரியான வீக்கங்கள் நம்முடைய சமுதாயத்திலையும் நாட்டிலையும் பல இடங்களில் இருக்குது. ஆனால் நம்முடைய பாரம்பரியமான மக்கள் எப்படி இருந்தார்கள், அதை விட முக்கியமாக கடவுளோட அருள் ஒருத்தருக்கு கிடைக்கும் போது அந்த அருள் பெற்றவர் அவரை சேர்ந்தவங்க எப்படி சிந்திக்கிறாங்கன்னு பார்க்கலாம். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். புல்லாங்குழல் ஊதியே எத்தனையோ பேரை இன்றைக்கும் மயக்கி வருபவர். அந்த கிருஷ்ணருடைய பால்ய நண்பர் குசேலர்னு பேர். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல ஒரே குருகுலத்தில் படித்தவர்கள். காலப்போக்கில் இவர் குடும்பஸ்தராக போயிட்டார். கிருஷ்ணர் ராஜாவாக இருந்து மதுராபுரியில் ஆட்சி செய்து வருகிறார். குசேலர் நிறைய குழந்தைங்க அவருக்கு. மனைவி சொல்கிறார், நம்முடைய வறுமை தீரணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பால்ய நண்பரான கிருஷ்ணர்கிட்ட போய் சொல்லுங்க, நம்முடைய வறுமையெல்லாம் தீந்துரும் அப்படின்னு சொல்கிறார். போகிறதுக்கு முன்னாடி நல்ல வறுத்த அவலை எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறார். அதை எடுத்துக்கொண்டு குசேலர் வருகிறார். ஆனால் அவருக்கு வந்து போன உடனே நம்முடைய வறுமை தீர்ந்து விடும், காசு பணம் கிடச்சிரும், நான் கிருஷ்ணன்கிட்ட இது பேச போகிறேன் அது பேச போகிறேன் இப்படி சொல்லி அவரை மயக்கி அவர்கிட்டேருந்து வரங்களை வாங்கி வந்து விடேன் அப்படி எதுவுமே நினைக்கலை. ஆச்சரியமாக இருக்கும், எப்படி எவ்வளோ அருமையான ஒரு மா மனிதர், என் மேலே எவ்வளோ பிரியமாக இருப்பார், என் மேலே மட்டும் இல்லை எல்லார் மேலேயும் பிரியமாக இருப்பார் அப்படின்ட்டு அந்த பிரேமையிலேயே வர்றார். கிருஷ்ணர் அவரை வரவேற்கிறார். அவருக்கு வந்து வேண்டிய உபச்சாரங்களை எல்லாம் செய்கிறார். நல்லா கவனிச்சிக்கிறார். ஒரு வார்த்தை கூட குசேலர் சொல்லவே இல்லை, எனக்கு என்னுடைய வறுமை போகணும் அப்படின்னு. ஆனால் கிருஷ்ணருக்கு தெரிந்து விடுகிறது. அந்த அவலை சாப்பிட்றார். இங்கு இவர் சாப்பிடுகிறார், அங்கு இன்னொன்று நடக்குது. தேவ சிற்பி விஸ்வகர்மா, இந்த விஸ்வகர்மா என்ன செய்கிறார், கிருஷ்ணருடைய ஆணையின்படி நேராக குசேலருடைய வீட்டுக்கே போகிறார். அங்கே போன உடனேயே குசேலரோட மனைவி அவரை வரவேற்கிறார். ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்லி நான் வந்திருக்கேம்மா, உன்னுடைய வீட்டை வந்து தங்கமயமாக்கப் போகிறேன், சகல வசதிகளும் இருக்கக்கூடிய அந்த வீட்டை நான் உனக்கு கட்டித்தரப்போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனேயே குசேலனுடைய மனைவி காலில் விழுந்து நமஸ்காரம் செய்து தன்னிடம் என்ன இருக்கோ அதெல்லாம் வழங்கி கையெடுத்து கும்பிட்டு சொல்கிறான், சுவாமி நீங்கள் வந்திருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம், கிருஷ்ணருடைய அருள் எங்களுக்கு கிடைக்கிற ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் உங்களுடைய உதவி, நீங்கள் எங்களுக்கு செய்கிற உதவி, எங்கள் வீடு மட்டும் நான் மட்டும் நல்லா இருந்தால் நல்லா இருக்குமா? அதனால் நீங்கள் அருள் புரிவதாக இருந்தால் என்னோட வீடு மட்டும் அப்படியே தங்கமயமாக மாற்றி சகல வசதிகளும் அதில் வைத்து எனக்கு மட்டும் அருள் புரிவது முறையாக இருக்காது. அதனால் என்னுடைய ஊருக்கே, எங்கள் ஊரில் நிறைய சாதாரண மக்கள் இருக்கிறார்கள், எல்லோருக்கும் உங்களுடைய அருள் கிடைத்தால் நல்ல வீடு, எல்லா வசதிகளும் கிடைக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி அருள் புரிவதாக இருந்தால் தங்களது அருளை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி சொன்னான். அப்படி சொன்ன உடனே விஸ்வகர்மாவுக்கு ஆச்சரியமாக இருக்குது, எவ்வளவு அருமையான மனசு. உடனே குசேலருடைய வீடு மட்டுமல்ல, அந்த ஊரே தங்கமயமாக மாறியது. எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்தது. என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இறைவனுடைய அடியார்கள் அவங்க மனசு எப்படி இருக்குன்னா, நான் நல்லா இருந்தால் மட்டும் போராது, என்னை சேர்ந்த எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தம்பி தங்கைகளா, நீங்களும் அப்படி தானே விரும்புகிறீங்க? நீங்கள் மட்டும் நல்லா இருந்தால் போராது, உங்களை சேர்ந்தவங்களும் நல்லா இருக்கணும், நல்ல முறையில் வாழணும் அப்படின்னு நினைக்கணும். நன்றி, வணக்கம்.
குழந்தைகள் குதூகலிக்க கதை சொன்னவர் தஞ்சாவூர் ராமகிருஷ்ண மடத்தின் தலைவர் சுவாமி விமூர்த்தானந்தர் அவர்கள்.